என்ன நடந்ததுமா?
ஒன்று அவருக்கு சாப்பிட்டுட்டு படுத்துருந்தார். இவங்க அங்கே குடிச்சிட்டு வந்து படுத்துருந்துருக்காங்க, ஞாபகம் இல்லை. வாந்தி எடுத்ததும் சரி இவர் எப்பயுமே இருக்கிற மாரி இருக்காருன்ட்டு நாங்கள் வேலைக்கு கிளம்பி போயிட்டோம். போயிட்டு வந்து பார்க்குறாங்க தண்ணி இருக்குது, எனக்கு நோ பேபி இருக்குது. அதெல்லாம் நாங்கள் தண்ணி எடுத்த மாரி தண்ணி எடுத்து குடிச்சிட்டோம். அதுதான் இதோட இது சோடை காட்டி விட்டுட்டு தனியாக. வேற நான் வேணும்லாம் அது எதுவும் குடிக்கல.
உங்களுக்கு சிகிச்சைக்கு எங்கே வச்சுருந்தாங்க?
இங்கேருந்து இது பாண்டிச்சேரிக்கு இட்டுட்டு போனாங்க. மாமாந்தூர் ஆஸ்பத்திரியில் வச்சுருந்தவங்க. அங்கே போய் 5 நிமிஷம் ஆகல, உடனே எங்கள் வீட்டுக்காரர் முன்ன அமுத்தினாங்க, பின்னாடி அவன் என்னையும் பின்னாடி அமுத்திட்டாங்க. போய் பாண்டிச்சேரி ஆஸ்பத்திரி பக்கம் போனால் எங்கள் வீட்டுக்காரர் இறந்துட்டாங்க. அவங்கள இப்படியே தூக்கிட்டாங்க. முகத்தையே பார்க்கல, என்ன யாருமே பார்க்க விட மாட்டேன்ட்டாங்க. ஆச்சா போச்சுன்னு ஆயிட்டுன்னு நீயே போய் அங்கே போய் பார்க்க முடியாது, நீ போனா ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னு யார் பதில் சொல்கிறது? அப்போ என் புருஷனோட எனக்கு என்ன இது இது கேள்வி, நான் என்ன பதில் சொல்கிறது? இப்போ என் புருஷன் போய் எனக்கு யார் பதில் சொல்லுவாங்க? இப்போ நான் அனாதை நிற்கிறேன்ல, இதுக்கு எனக்கு அனாதைக்கு நான் என்ன பதில் யாரை போய் கேட்கறது? நான் என் புள்ள அனாதை நிற்கிறான், எல்லாத்தையும் வாரி கொடுத்துட்டு உக்காந்துருக்கோம். இதுக்கு மேலே நான் என்ன பதில் சொல்கிறது? இது எனக்கு முடு கட்டணும். அதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
இப்போ ஒரு 5 நாள் ட்ரீட்மெண்ட் இருந்தீங்களா? எப்படி ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, எப்படி பார்த்து?
நல்லா பார்த்துக்கிட்டாங்க, நல்லா பார்த்துக்கிட்டாங்க. பொய்யெல்லாம் சொல்லக்கூடாது, நல்லா பார்த்துக்கிட்டாங்க. டாக்டர் மட்டும்தான் விட்டுட்டு வந்துட்டாங்க. எங்கள் வீட்டில் டெத்துன்ட்டு யாரும் பார்க்க முடியாது. நாங்கள் கேட்டதுக்கு நான் அமுத்தி விட முடியாதுன்னு சொன்னாங்க. அப்போ நீங்களே பார்த்துக்குங்க, நாங்கள் வர மட்டும் அவங்களுக்கு எந்த ஆபத்தும் வரக்கூடாது, அந்த ஆபத்து வந்தால் நீங்கள் தான் பதில் சொல்லி ஆகணும் டாக்டர்கிட்ட சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு தான் கிளம்பி வந்தாங்க. அப்போ டெத்துக்கு போக விட மாட்டேறாங்க. அவங்க புருஷன் தானே இறந்தாங்க. அப்போ அவங்க தாலியாக இருக்கிறவங்க அவங்க அங்கேருந்துக்கிட்டு இங்கே டெத்தை எப்படி போட்டுட்டு அங்கே உக்காந்துருக்க முடியும்? அப்போ நாங்கள் எங்கள் பிள்ளையோலாம் நாங்கள் போகிறோம், நாங்கள் போய் வர மட்டும் இந்த இவங்களும் நல்லா பத்திரமா நீங்கள் பார்த்துக்கணும், இதுக்கு முழு நீங்கள் தான் சொல்லணும். எல்லாருமே வந்தாங்க. இது திமுக இதுலேருந்து வந்தாங்க. அதுக்கு அந்தாண்ட இது ரெட்டாளுக்காரங்க வந்தாங்க. எல்லாருமே வந்துட்டு போனாங்க.
சரிம்மா, இப்போ ரொம்ப முடியாமல் போயிட்டு நல்லாவே வந்திருக்கீங்க.
எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன் இருந்தால் ஒரு ஒரு நேரம் நல்லா இதாக இருக்கிற மாதிரி இருக்குது. அவங்க மாத்திரை நல்ல மருந்து எல்லாம் நல்லா கொடுத்துருக்காங்க. இப்போதைக்கு கொஞ்சம் சோடை வரும் தான். ஏன்னா நம்மளால உடம்பு அங்கே அம்மா நாள் 3 நாளாக 4 நாள் கடந்து தானே கீழே வந்திருக்கோம். அந்த சோடை தெளிகிற மட்டும் அப்படி தான் இருக்கும். அதுக்கு மேலே இதாகிடும்.
பேருமா?
என் பேரா சாரதா.
கருணாபுரம். என் பேர் சத்யா. நாங்கள் இங்கே தான் இருக்கிறோம்னா அன்றைக்கி தினம் பார்த்து நான் வாங்கி சாப்பிட்டுட்டேன் நன்று தான். திடீர்னு ஆனால் வாமிட்டாக வந்துடுச்சு. எல்லாருமே வந்து கூப்பிட்டாங்க. சரி எதுவுமே நடக்காதுன்னு பார்த்தா ஒரு அண்ணன் மயக்கப்பட்டு நொடி வந்து கீழே விழுந்து கிடந்தாங்க. மார்க்கெட்டில் ஒரு அண்ணன் வேலை செய்கிறவங்க, அந்த அண்ணன் பேர் சுரேஷ். அதை நினச்சி பயந்துட்டு என்ன பண்ணோம், சரி எல்லாருமே ஏறுறாங்களே நம்மளும் சாப்பிட்டுட்டுமே நம்மளுக்கு திடீர்னு ஏதோ ஒன்று ஆகிடுமே சொல்லிட்டு அதனால தான் நானும் அன்றைக்கி ஏறி வந்தேன். எக்மோருக்கு தான் போனோம்.
எப்படி இருந்துச்சு உங்களுக்கு?
பரவாயில்ல, இது கண்ணு கிண்ணு எல்லாமே நல்லா தான் தெரிஞ்சிச்சு. ஆனால் மற்றவங்களுக்கு ஆனால் மேலே எனக்கு ஒன்றும் ஆகலை.
ட்ரீட்மெண்ட்லாம் எப்படி பார்த்தாங்க?
நல்லா பார்த்துக்கிட்டாங்கண்ணா.
நீங்கள் எப்படி சாப்பிட்டீங்க? எதனால் சாப்பிட்டீங்க?
அதுக்கு என்னன்னா பண்ண சூழ்நிலை அன்றைக்கி சரியில்லை. அதனால் திடீர்னு எனக்கு ஒரு மாதிரியா இருந்து சாப்பிடணும்னு தோணுச்சு, சாப்பிட்டோம். அவ்வளோதானே.
எத்தனை சாப்பிட்டீங்க?
ஒன்று தானே.
வழக்கமாக சாப்பிடுவீங்களா?
இல்லை இல்லை, அன்றைக்கி தினம் தான் சாப்பிட்டுட்டேன்.
எங்கே வாங்கினீங்க? எங்கே வாங்கினீங்க?
அது வீட்டில் வாட்டர் கேனில் வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்து வச்சுட்டு போனாங்க. நான் என்ன நினச்சிட்டேன், அதுதான் நினச்சிக்கிட்டு பார்த்தேன். தண்ணியாக கூட இருக்கும்னு நினச்சி பார்த்தா கடைசியாக பார்த்தா அதுதான் தெரிஞ்சிச்சு. கொஞ்சம் லைட்டாக எடுத்து தான் ஊற்றி சாப்பிட்டேன். ஆனால் வாமிட் வந்துச்சு, அவ்வளோதான்.
சரிம்மா, இப்போ ஒரு வாரமாக ஹாஸ்பிட்டல் இருந்து வர்றீங்களே, இப்போ எப்படி இருக்குது உங்களுக்கு?
பரவாயில்ல, நான் எப்பயும் போல் இருக்கிற மாதிரி இருக்குது.